பெட்ரோல், ஸ்டீல், இரும்பு, இன்ஃபேக்ட் இன்றைக்கி வந்து போல்ட்ரி ப்ரைஸஸ், அதாவது முட்டை, சிக்கன், மட்டன் ஏறுறதுக்கு ஒரே காரணம் ரிசர்வ் பேங்க்கோட தான் காரணம். ஏன்னா போன வருஷம் மட்டும் 13 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க நிர்மலா சீதாராமன் இந்தியா சார்பாக. இந்த 13 லட்சம் கோடி வந்து பேங்க்ஸும் இன்சூரன்ஸ் கம்பெனியும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பண்ணுவாங்கன்னு நம்பினாங்க. ஆனால் வட்டி, அவங்க கேட்ட வட்டி இவங்களால கொடுக்க முடியாததுனால ரிசர்வ் பேங்க் புதுசாக நோட்டு அச்சடித்து புதுசாக பணத்தை மார்க்கெட்டில் விட்டுருக்குது. நேற்று கூட, முந்தா நேற்று கூட 20,000 கோடி பாண்டு டிவால்வ் ஆயிடுச்சு. டிவால்வ் ஆயிடுச்சுன்னா பேங்க்கு, இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்கெல்லாம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ போன நம்ம பேசிகிட்டு இருக்கிற வெள்ளிக்கிழமை கூட 20,000 கோடியை புது நோட்டுகளை ரிசர்வ் பேங்க் அடித்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கு. பட்ஜெட்டுக்கு அப்புறம் பேசின ஒரு ரெண்டு மாதத்தில் சுமார் 80,000 கோடி புதுசாக ரிசர்வ் பேங்க் நோட் அடிக்க போகுதுன்னு பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த டெஃபினட்டாக இந்த எக்ஸஸ் மணி சப்ளை, அதாவது பணம் அதை அடித்து மக்கள் மத்தியால் உள்ளே வரதுனால பணம் ஜாஸ்தியாக இருக்குது, பொருள்கள் அதே தான் இருக்குது. அந்த ஒரே காரணத்தினால விலைவாசி ஏறி இருக்குது. இந்த வருஷம் ஃபுல்லாக விலைவாசி ஏறும். ஏன் ஏறும்னா, இந்த வாட்டி அவங்க பட்ஜெட்லேயே வந்து நாங்கள் 12 லட்சம் கோடி பற்றாக்குறை அப்படின்னு இப்போவே ஒத்துட்ருக்காங்க. இந்த பற்றாக்குறை ஜாஸ்தியாகும். ஏன்னா 1,75,000 கோடி பப்ளிக் செக்டர் யூனிட்ஸை விற்று தான் வரப்போகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. போன பட்ஜெட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா 2,10,000 கோடி வந்து பப்ளிக் செக்டர் யூனிட்லாம் விற்று வரும்னாங்க. அதில் வெறும் 16,000 கோடி தான் வந்தது. ஸோ இந்த வாட்டி 1,75,000 கோடியில் மெயினாக சொல்லியிருக்கிறது எல்ஐசி. ஆனால் எல்ஐசியை இவங்களால் விற்க முடியாது. இது போன வாட்டியே நாங்கள்லாம் சுற்றி காட்டினோம். எல்ஐசிங்கிறது வந்து ஒரு 1956 கம்பெனிஸ் ஆக்டும் அமெண்டட் 2003 கம்பெனிஸ் ஆக்ட்லேயும் அது ஒரு கம்பெனியே கிடையாது. அது ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட் கம்பெனி. அதாவது யாரெல்லாம் எல்ஐசியில் பாலிசி ஹோல்டராக இருக்காங்களோ அவங்களோட சொத்து அது. அதில் வர எல்லா லாபத்தையும் போனஸாக பாலிசி ஹோல்டருக்கே தான் கொடுக்கணும்னு நேரு காலத்தில் சட்டம் போட்டது. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு 5% சாவரன் கேரண்டி கொடுக்கறதுனால அந்த சம்பாத்தியத்தில் ஒரு வருஷத்துக்கு 5% தான் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அதனால் இல்லாத கம்பெனியை எப்படி விற்க போகிறேன்னு இது வரைக்கும் சொல்லலை. இந்த கம்பெனியை விற்கணும்னா 3-4 சட்டத்தை மாற்றணும், பார்லிமெண்ட்டில் போகணும். ஆனால் இந்த அரசாங்கம் இப்போ நடத்துகிறத பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகள் சட்டமே ராஜ்யசபாவில் டிஸ்கஷன் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ வாங்க பேசலான்னு சொல்கிறாங்க.
இந்த வாங்க பேசலாத்த ராஜ்யசபாலேயே பேசியிருந்தாங்கன்னா இவ்வளோ தூரம் இன்றைக்கி ஆயிருக்காது. 200 விவசாயிகள் மரணம் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால் 200 உயிர் அநியாயமாக போயிடுச்சு. இன்றைக்கி டெல்லி வாசலில் 2.5 லட்சம் 3 லட்சம் விவசாயிகள் உட்காந்துட்ருக்காங்க 70 நாளில். ஸோ இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி எடுத்தா போட்டான்னு எல்ஐசியோ மற்ற நிறுவனத்தை விற்க முடியாது. எல்லாமே யூனியனைஸ் ஸ்டாஃபு, மக்கள் சப்போர்ட் வேணும் உங்களுக்கு. அதெல்லாம் எடுத்து ஒரே வருஷத்தில் 1.75 லட்சம் கோடி வரும்னு நினச்சிங்கன்னா வராது. அதனால் பணப்பழக்கம் அதிகமாகும், அதனால் பணவீக்கம் அதிகமாகும். ஜான்வரி மாதம் பணவீக்கங்கள் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க, அதை நம்ப முடியலை. ஆனால் எப்படி அவங்க கணக்கு போட்டிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். போன டிசம்பர்லேயும் ஜான்வரிலேயும் கலா 70-70% காய்கறிகள் விலை ஏறினதுனால அந்த ஜான்வரிக்கும் இந்த ஜான்வரிக்கும் காய்கறி விலை ரொம்ப ஏறலை, அப்படியே இருக்குங்கிற ஒரே காரணத்தினால 4% தான் இன்ஃப்ளேஷனுங்கிறாங்க. ஆனால் தினம் பெட்ரோல் போடுறவங்க, டீசல் போடுறவங்க, நான் அசைவம் சாப்பிட்றது இல்லை, அம்மையார் மாதிரி நானும் அசைவம் சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. ஆனால் இந்தியாவில் 75% எல்லோரும் அசைவம் தான் சாப்பிட்றாங்க. முட்டை விலை, சிக்கன் விலை, மட்டன் விலை, பருப்பு விலை, இதெல்லாம் பார்த்தா இன்னும் ஏறிட்டுருக்குன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. இந்த பணவீக்கத்துக்கு ஒரே காரணம் அரசாங்கம் நோட்டடிக்கிறது தான்.